தமிழகத்துல ஆளும் கட்சி டிஎம்கே அதனுடைய கூட்டணி கட்சிகள் மேல அதிருப்தி அலை நிலவினாலுமே மக்களுடைய வளர்ச்சி நலனுக்காக டிஎம்கே தலைமையிலான கூட்டணி ரொம்பவே நம்பகமானதா இருக்கிறதா புதிய தேர்தல் கருத்து கணிப்பு ஒண்ணுல தெரிய வந்திருக்கு. 2026வது வருஷம் நடைபெற இருக்கிற தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ஓட் வைப் அப்படிங்கிற அமைப்பு நடத்தின ஆய்வுல டிஎம்கே அரசுக்கு எதிராக 41% பேர் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்காங்க. அதே சமயம் 31% பேரு டிஎம்கே அரசுக்கு ஆதரவா கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைய எம்எல்ஏக்களை மாத்துறதுக்கு 61% பேர் விரும்புறதா தெரிவிச்சிருக்காங்க. இது மூலமா பல சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தேர்தல் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு 37% பேர் டிஎம்கே கூட்டணிக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க. அதே சமயம் ஏடிஎம்கே பாஜக கூட்டணி 32% வாக்குகளோட ரெண்டாவது இடத்துல இருக்கு. தளபதி விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் கட்சி இப்போ மூணாவது விருப்பமா வேகமா வளர்ந்துட்டு வருது. இந்த ஆய்வுல பிப்ரவரி மாசம் தொடங்கப்பட்டு செப்டம்பர் 2024 பதிவு செய்யப்பட்ட தவெக கட்சிக்கு 12% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. டிஎம்கே அரசு இப்போ முன்னிலையில இருந்தாலுமே ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கும் மாநிலத்துல ஒரு நல்ல வரவேற்பே இருக்கு. இந்த ஆய்வின்படி கிட்டத்தட்ட 42% பேர் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு பாக்குறாங்க. அதே சமயம் 35% பேர் மோசமான கூட்டணியா பாக்குறாங்க. ஏடிஎம்கே பாஜக கூட்டணி 2026 தேர்தல்ல முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கறத இந்த கருத்துகள் காட்டுது. மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புறாங்க, அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா யார் மூலம் தமிழ்நாடு முன்னேறும் அப்படின்னு நம்புறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு 37% பேர் டிஎம்கே கூட்டணிக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்காங்க. அதே சமயம் ஏடிஎம்கே பாஜக கூட்டணி 32% வாக்குகளோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஏடிஎம்கே கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னா, ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பாஜகவும் ஆட்சியில பங்கு பெறும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறிட்டு வராரு. ஆனா ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கே தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மோதல் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட 42% பேர் இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படின்னு நம்புறாங்க. அதே மாதிரியே தமிழ்நாட்டுல இப்போ சட்டசபை தேர்தல் நடந்துச்சுன்னா டிஎம்கே கூட்டணி 164 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு அக்னி நியூஸ் கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்புல பங்கேற்ற 21,150 பேருடைய கருத்துகளுடைய அடிப்படையில முடிவுகள் தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த கணிப்பு அக்னி நியூஸ் சேனல் மூலமா எடுக்கப்பட்டது. டிஎம்கே கூட்டணி 164 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏடிஎம்கே கூட்டணி வெறும் 70 இடங்களை மட்டும்தான் பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. 2026வது வருஷம் நடக்க இருக்கிற சட்டசபை தேர்தல்ல ஏடிஎம்கே அதனுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது அந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாவே இருக்கு. முன்னாடியே கடந்த லோக்சபா தேர்தல்ல டிஎம்கே 39 இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு இந்த நிறுவனம் துல்லியமா கணிச்சிருந்தது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. தேர்தல் முடிவுகள் பத்தி வெளியான இந்த கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளுடைய வியூகங்களை மறுபரிசீலனை செய்ய தூண்டுற வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம வாக்காளர்களுடைய ஆதரவை பெறுறதுல கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியதோட அவசியத்தையும் இது உணர்த்துது. இந்த மதிப்பீடு வாக்காளர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற வகையில அமைஞ்சிருக்கு. அரசியல் கட்சிகள் இந்த கணிப்போட முடிவுகளை கவனத்துல வச்சுக்கிட்டு தங்களுடைய தேர்தல் திட்டங்களை வகுக்கணும். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.